எதிர்கட்சி தலைவர் நீங்க சொல்றதா சால சிறந்தது.
சார், நீங்க எதிர்கட்சி தலைவர் என்ன வேணாம் சார், உங்க தொந்தரவே வேணாம். இருக்கிற எம்எல்ஏ உங்களுக்கு நாட்டுக்கு நல்லது. நான் தாராளமாக வரேன். எல்லா எம்எல்ஏ நானே சொல்றேன், என்னுடைய எம்எல்ஏவை நானே இப்ப அங்க போய் சேர்ந்துக்க. நாட்டுக்கு நல்லது பண்ணுங்க. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சா நீங்க கேட்கக்கூடாது. ரோடு போட்டீங்களா, தண்ணி ஒழுங்கா வருதா, எல்லாம் இப்ப நானே சேர்த்து விடுறேங்க. எதற்கு நீங்க போய் போராடி 5 கோடி 10 கோடின்னு சொல்றேன். நாங்க கொடுத்த பத்தையாமாங்க. சாட்சி இருக்கா சாட்சி இருக்கான்னு கேட்பாங்க. ஆனா உங்க அந்த மந்திரிக்கு ஒரு 3-4 பேர் உடனே முன்னாடி அவங்க 2-3 பேர் எந்திரிச்சுக்கிறோம். மும்மூர்த்திகள் மாதிரி, மூன்று தெய்வங்கள்னு ஒரு படம் வந்த மாதிரி எந்திரிச்சுக்கிறோம். சாட்சி இருக்கா சாட்சி சாட்சி நான் கேட்டுட்டு அப்புறம் சாட்சி இல்லை, சாட்சியை சொன்னா பத்தி பேச மாட்டாங்க. இத்துடன் முடிவு பெற்றது சட்டமன்றம் அதிக நேரம். வேற என்ன பண்றது? இதுக்காக நான் சட்டமன்றத்துல போன அந்த சினிமாவில் சொல்ல ரொம்ப புகழ்ந்தா ரொம்ப திட்டினா காதுல ரத்தம் வரும்பாய். அந்த மாதிரிதான் ரத்தம். இது எதுக்குடா இங்க போய் உட்காந்துக்கிட்டு என்ன புகழ்ந்துகிட்டு இருக்கிற நம்ம சட்டமன்றம் போறோம். இல்ல போன தடவை ஜெயில எத்தனை தடவை வந்திருப்பாங்க? கொள்கை பரப்பு நீங்க சொல்லுங்க, எத்தனை தடவை வந்து?
7 தடவை.
7 தடவை. 7 தடவை எதுக்காக வந்தாங்க? அவங்க மாத்திரம் 1.5 மணி நேரம் பேசுனாங்களா மாதிரி கேட்டிருக்கலாம்ல. ஒரு 10 நிமிஷம் டெல்லிக்கு போனவங்க அது மாத்திரம் கேட்க மாட்டாங்க. ஒரு 5-6 முதலமைச்சர் பேசுனதுக்கு அப்புறம் என்ன 10 நிமிஷம் தான் பேச விட்டாங்க, பெல் அடிச்சாங்கன்னா இது என்ன கொடுமையா இருக்கு.
சட்டம் ஒழுங்கு எப்படி சார்? ஏன்னா எதிர்கட்சி தலைவர் நீங்க சொல்றதா கரெக்டா இருக்கும்.
சட்டம் ஒழுங்கு நல்லா சார், சட்டம் ஒழுங்கு நல்லா இருந்துச்சுன்னா நீங்க கலைஞர் டிவி அதனாலதான் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க.